தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாட்களில் லெந்து நாட்களுக்குள்ளே இருக்கிற நாம் நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து நமக்குள்ளே ஆவிக்குரிய மாற்றங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு எழுச்சி உண்டாகும்படியா இந்நாட்களிலே நாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்குள்ளும் கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும்படியா நான் ஜெபிக்கிறோம். அந்த நா அந்த வரிசையிலே இன்றைய நாளிலே ஒன்னு யோவான் இரண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள் என்ற வார்த்தையின்படி மாம்சத்தின் இச்சை கிறிஸ்தவர்களுக்குள்ளே காணப்படாமல் இருக்கும்படியாய் நாம் ஜெபிக்கப் போகிறோம். நாபாலுக்குள்ளே காணப்பட்ட ஒரு இச்சை நம்முடைய தேசத்துக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவ விசுவாசிகளுக்குள்ளேயும் காணப்படாதபடிக்கு தேவன் பாதுகாக்கும்படியா, ஒருவேளை இருக்குமானால் அவைகள் அகற்றப்பட நாம் ஜெபிப்போம். கண்களின் இச்சை, ஏவாளை வந்து அது பாவம் செய்யும்படியாய் தூண்டின அந்த கண்களின் இச்சையானது நம்முடைய தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்குள்ளேயும் பாவம் செய்யும்படியாய் தூண்டுகிற கண்களின் இச்சை காணப்படாதபடிக்கு தேவன் காக்கும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு ஜெபிப்போம். ஜீவனத்தின் பெருமையை தேவன் எடுத்து போடும்படியாய் நாம் ஜெபிப்போம். நான் கட்டிய மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்ன பொழுது கர்த்தர் அந்த நேபுகாத்நேச்சாரை தேவன் அடித்தார். அப்படியாய் நம்மளுக்குள்ளே ஜீவனத்தின் பெருமை இராதபடிக்கு எல்லா விதத்திலும் கிறிஸ்தவர்கள் தாழ்மையுள்ளவர்களாய், தேவனுக்கு பயப்படுகிறவர்களாய், தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களாய், பாவம் செய்யாதவர்களாய் காணப்படும்படியாய் தேவனுடைய இரண்டாம் வருகையிலே வருகையிலே ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் தேவனை எதிர்கொண்டு செல்கிறவர்களாய் காணப்படும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். உலகத்துக்குரியவைகள் கிறிஸ்தவர்களுக்குள்ளே ஒட்டி கொண்டு இருக்குமானால், ஒருவேளை நமக்குள்ளே ஒட்டி கொண்டு இருக்குமானால் அவைகளை எடுத்து போட்டு தேவனுக்குரிய பாதையில ஓடுகிற கிருபையை தேவன் அருளி செய்யும்படியாய் நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, எங்க தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவ விசுவாசிகளையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். மாம்சத்தின் இச்சை ஆண்டவரே ஒவ்வொருவரை விட்டு விலகும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒருவேளை இந்நாட்களிலே இருக்குமானால் ஆண்டவரே, மனம் போன போக்கிலே தன்னுடைய மாம்சத்தை வளர்க்கிற ஆண்டவரே எந்த ஒரு காரியமும் இருக்குமானால் கர்த்தர் இந்த வேளையில கர்த்தர் எடுத்து போடும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. மாம்சத்தின் மேல ஆண்டவரே அதிக நேரத்தை செலவழிக்காதபடிக்கு தேவ சமூகத்துல வந்து காத்திருக்கிற நல்ல இருதயத்தை கர்த்தர் தாங்க. கண்களின் இச்சையினாலே பாவத்துக்கு போய் விடாதபடிக்கு ஆண்டவரே ஒவ்வொரு கிறிஸ்தவர்களையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே கண்களை ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவனோடு உடன்படிக்கை பண்ணத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. எந்த ஒரு பாவத்துக்கும் கண்களை கண்களுக்கு இடம் கொடுத்து விடாதபடிக்கை கர்த்தர் காத்து கொள்ளுங்க. ஜீவனத்தின் பெருமை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே காணப்படாதபடிக்கு ஒரு தாழ்மையான இருதயத்தை தாங்க சுவாமி. ஆமாண்டவரே, நேபுகாத்நேச்சர் நான் கட்டின பாபிலோன் என்று சொன்ன பொழுது ஆண்டவரே ஆண்டவரே புல்லை திங்கிற மாட்டை போல நீங்க மாற்றி போட்டீங்க ஆண்டவரே. அப்ப யாருக்குள்ளேயும் கிறிஸ்தவர்களுக்குள்ளே யாருக்குள்ளேயும் பெருமை இராதபடிக்கு ஒரு தாழ்மையான இருதயத்தை கொடுத்து, தேவனுக்கு பயப்படுற பயத்தை கொடுத்து, தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிற இருதயத்தை கொடுத்து ஆண்டவரே அப்ப அந்த இரண்டாம் வருகையில ஒவ்வொரு விசுவாசிகளும் ஆயத்தமுள்ளவர்களாய் இருக்க, புத்தியுள்ள ஸ்திரீகளாய் இருக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.